வால்பாறை பாரோலை எஸ்டேட் பகுதியில் மூதாட்டி சரோஜினி கொலை வழக்கில் அதே எஸ்டேட் பகுதியைச் சேர்ந்த 24 வயதான ரங்கநாதன் என்ற இளைஞர் இன்று கைது செய்யப்பட்டார். கடந்த சனிக்கிழமை மாலை 5 மணி அளவில் சரோஜினி தனது வீட்டில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இறந்து கிடந்தார். வால்பாறை காவல் நிலைய ஆய்வாளர் ஆனந்தகுமார் தலைமையிலான குழுவினர் மோப்ப நாயின் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சனிக்கிழமை மாலை 4 மணி அளவில் மது போதையில் இருந்த ரங்கநாதன் விறகு வெட்ட வந்தபோது சரோஜினி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது ரங்கநாதன் கத்தியால் சரோஜினியின் தலையில் வெட்டியுள்ளார். சம்பவத்திற்கு பிறகு குற்றவாளி உடலை வீட்டிற்குள் இழுத்து சென்று பின்புற வாசல் வழியாக தப்பி முன் வாசலை பூட்டிவிட்டு தப்பியோடியுள்ளார் என காவல் ஆய்வாளர் தெரிவித்தார். கணவரை இழந்த நிலையில் தனியாக வசித்து வந்த சரோஜினி தேயிலை தோட்டத்தில் வேலை செய்து வந்தார். அவரது மகன் மற்றும் மகள் கோவையில் வசித்து வருகின்றனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பரிசு பொருட்கள் மற்றும் ரேஷன் பொருட்கள் வாங்குவதற்காக எஸ்டேட் வீட்டில் தங்கியிருந்தார். குற்றவாளி மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என காவல்துறை அதிகாரி தெரிவித்தார்.